கழக தலைவர் திராவிட நாயகர் தளபதியார் அவர்களிடம் நம்முடைய இந்த தலைமை அலுவலகத்தில் தலைவர் Kalaingnar அவருடைய உருவச்சிலையை நிறுவ வேண்டும் என்று அனுமதி கேட்டபோது மீஞ்சூர் மரியாதைக்குரிய சிற்பி தீனதயாளன் அவர்களிடம் சென்று சிலையை நிறுவுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் மரியாதைக்குரிய சிற்பி தீனதயாளன் அவர்களை சந்தித்து சிலை இன்று நிறுவப்பட்டிருக்கிறது. அவருக்கு இப்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட நாயகன் தளபதி அவர்கள் சால்வை அணிவித்து இந்த தங்க மோதிரத்தை இப்பொழுது அணிவிப்பார்கள். கோபாலபுரம் இல்லத்தின் வரைபடத்தோடு கூடிய கோபாலபுரத்தின் தலைவருடைய இல்லத்தை தலைவருக்கு இப்பொழுது வணங்குகிறேன்.
ஆக இன்றைக்கு நம்மை பார்த்து பாராட்டக்கூடியவர்கள், வாழ்த்தக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டுமல்ல, இந்தியா முழுமையிலும் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களும் மாநிலத்தினுடைய தலைவர்களும் நம்மை வாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதையும் கடந்து கடல் கடந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், தமிழர்கள் நம்முடைய ஆட்சியினுடைய சாதனையை பார்த்து, நாம் ஆற்றக்கூடிய பணிகளை எல்லாம் பார்த்து மனதார பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு நாட்டை பிளவுபடுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு உழவிக் கொண்டிருக்கக்கூடிய சிலர் இந்த ஆட்சி இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, திராவிட மாடல் என்று சொல்லி தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளத்தில் ஒரு கவர்ச்சிகரமான மக்களை கவரக்கூடிய வகையில் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்களே, ஆக தொடர்ந்து இந்த ஆட்சியை விட்டால் நம்முடைய பிழைப்பு என்ன ஆவது என்ற நிலையில நம் மீது புழுதி வாரி தூற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியை எப்படியாவது கெடுதல் செய்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை எல்லாம் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கேயாவது கலவரத்தை ஏற்படுத்தலாமா, ஜாதி கலவரத்தை தூண்டலாமா, மத கலவரத்தை ஏற்படுத்தலாமா, ஆங்காக இருக்கக்கூடிய மக்களிடத்தில் பிளவுகளை ஏற்படுத்தலாமா என்றெல்லாம் திட்டமிட்டு அந்த காரியத்தில் இன்றைக்கு அவர்கள் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் நம் மீது சொல்லப்படக்கூடிய தேவையற்ற விமர்சனங்களுக்கெல்லாம் நான் அதிகம் பதில் சொல்வதில்லை. ஏன்னா அதை சொல்லி நாம் நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அதன் மூலமாக தங்களுடைய விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக அவர்கள் அந்த பிரச்சாரத்தை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் அதற்கு பதில் சொல்ல வேண்டுமோ அவர்களை மாத்திரம் வைத்து நான் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புவது, விரைவில் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். ஆக அந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஒரு சிறப்பான கூட்டணியை நாம் அமைச்சு, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அமைச்சு தொடர்ந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி அமைப்பினுடைய தேர்தலாக இருந்தாலும் சரி, அதே போல் அண்மையில் நடந்த இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, எல்லா தேர்தலிலும் மிகப்பெரிய வெற்றியை நாம் தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருக்கிறோம். நாம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பிருந்து வெற்றியை தொடங்கி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த வெற்றியை தொடர்ந்து பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியல. ஆனால் அதே நேரத்தில் வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் 1ஆம் தேதி நந்தனத்தில் நடைபெற்ற என்னுடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தில் பேசுகிற போது பல்வேறு மாநிலத்தினுடைய தலைவர்களை எல்லாம் வச்சுக்கிட்டே நான் சொன்னேன், நாங்கள் ஒத்துமையாக இருக்கிறோம், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஒற்றுமையாக இருக்குது, கூட்டணி சிறப்பாக இருக்குது, அதனால தான் தொடர்ந்து நாங்கள் வெற்றி பெறுகிறோம். ஆனால் நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, நாட்டையும் நாம் காப்பாற்ற வேண்டும். நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாடு முழுமையாக இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற தலைவர்கள் இந்த பிஜேபி ஆட்சியை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் ஒன்று சேர்ந்து ஒற்றுமை உணர்வோடு தேர்தல் களத்தில் ஈடுபட வேண்டும். நமக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூலாம் பார்க்காம நாம் ஒன்று ஒற்றுமையாக இருந்து ஈடுபட வேண்டும் என்ற வேண்டுகோளை தான் நான் எடுத்து வச்சேன். அதைத்தான் தொடர்ந்து எடுத்து வைத்து கொண்டிருக்கிறேன். ஆகவே அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக இன்றைக்கு நான் தமிழ்நாட்டை மட்டும் இல்லை இந்தியாவையும் காப்பாற்ற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று நான் தெளிவாக சொன்னேன். ஆகவே தான் அதே உணர்வோடு தொடர்ந்து என்னுடைய கடமையை நான் ஆற்றப்போகிறேன், ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். ஆக ஆற்றப்போகிறேன், ஆற்ற கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் உங்களுடைய ஒத்துழைப்போடு தான், நீங்கள் தரக்கூடிய அந்த ஒத்துழைப்போடு தான் அந்த பணியை நான் நிறைவேற்றப் போகிறேன். தலைவர் Kalaingnar சிலையை திறந்து வைத்தால் மட்டும் போதாது. Kalaingnar எதற்கு பாடுபட்டாரோ, எதற்கு பணியாற்றினாரோ, எதற்காக உழைத்தாரோ, எந்த லட்சியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தாரோ அதை மனதில் ஏற்றுக்கொண்டு நாம் அந்த பணியை நிறைவேற்றினால்தான் அந்த சிலையை திறந்து வைத்ததற்கு உள்ளபடியே நாம் மரியாதை செலுத்துவதாக அமைந்திட முடியும். ஆகவே அந்த உணர்வோடு நீங்களும் உங்கள் கடமையை ஆற்றுங்கள், கடமையை ஆற்றுங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு Kalaingnar புகழ் வாழ்க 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 என்று வாழ்த்தி இந்த Kalaingnar சிலையை இங்கே அமைத்து தருவதற்கு எல்லா வகையிலும் துணை நின்றிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்திற்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் அதே ஒத்துழைப்பு வழங்கியிருக்கக்கூடிய கழக முன்னோடிகளுக்கும் ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள், கட்சியினுடைய செயல் வீரர்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தலைமை கழகத்தின் சார்பில் தெரிவித்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.